எந்த கடையில் வாங்கினதுன்னு கேட்பாங்க. கைவலிக்க மாவு பிசைய வேண்டாம். மாவு வந்து நம்ம உரல்ல போட்டு புழிஞ்சு விட வேண்டாம். அதுவும் அப்படியே கடையில் வாங்கின டேஸ்ட்லேயே இருக்குங்க. இப்போ நான் இது செய்கிறதுக்கு சேமியா வாங்கி வச்சுருக்கேன். ஸோ பாயாசத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லை, அந்த சேமியா தான் இது. நல்ல நீட்டு சேமியாவாக வாங்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்ல மெலிசானதாக இருக்கணும். இதை அப்படியே ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். பாதி பாக்கெட் தான் போட்டேன். எனக்கு 1.5 கிலோ அளவுக்கு மிக்சர் வந்துச்சு. இப்போ ஒரு கடாயில் வந்து நல்லா மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொதி வந்ததும் இதை போட்டுக்கலாம். இது நல்லா போட்டுட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு வளைஞ்சு வந்தால் போதும். அப்படியே கையில் நசுக்கும் போது லைட்டாக கட்டாகி வரணும். இந்த பக்குவம் சரியான அளவாக இருக்கும். இப்போ இதை மாற்றிக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் நல்லா மாற்றிட்டு கூலாக இருக்கக்கூடிய வாட்டர் லைட்டாக பிடிச்சிட்டு அப்படியே தண்ணியை நல்லா காய வச்சு எடுத்துருங்க. இப்போ இந்த பக்குவத்துக்கு இருக்குது. இதை நான் ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ இதுக்கு மாவு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். நார்மலாக இருக்கக்கூடிய அரிசி மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போது இந்த மிக்சிங் பவுலில் பாதி பாதியாக எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லை பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இது கூட பாதி நான் எடுத்து போட்டு முதல்ல மிக்ஸ் பண்ணிடுறேன். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து கைகளால் அப்படியே நல்லா உதுத்து உதுத்து பிசைஞ்சு கொடுங்க. அப்படியே மாவு எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி இந்த மாதிரி உதறி உதறி விடணும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியுது, நல்ல உதிரி உதிரியாக வந்திருக்கு. அப்படியே நமக்கு இடியப்பம் மாதிரியே தெரியுது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த பக்குவத்துக்கு இப்போ எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். மாவு வந்து அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பட்டும் படாமலும் இருக்கணும். நமக்கு உதிரி உதிரியாக வரணும், அதுக்காகத்தான் நம்ம மாவு சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு நல்ல அகலமான கடாயாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அதை அப்படியே ஒரு தட்டு மாதிரி எடுக்க முடியும். நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுங்க. அப்போ தான் இந்த அளவுக்கு பெருசாக வரும். எல்லா இடத்துக்கும் பரவுற மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கணும். இப்போ ஒரு சைடு நல்லா வேகட்டும். நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து மறுபக்கம் நம்ம திருப்பி போட்டுறலாம். அடுப்பு வந்து கொஞ்சம் நார்மலான ஹீட்டில் தான் இருக்கணும், ஹையில் இருக்கக்கூடாது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ சூப்பராக நமக்கு திருப்பி விட முடியுதுன்னு. நல்லா வந்து நமக்கு கலர் போடாமல் எடுத்தோம், அது மாதிரியும் செஞ்சுருக்கேன். ஸோ இன்னும் ஒன்று வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நம்ம மஞ்சள் கலரில் செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு மஞ்சள் இப்படி கலக்க விருப்பம் இல்லைன்னா நம்ம சேமியாவை வேக வைக்கும் போதே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளை அப்படியே தண்ணியில் சேர்த்துட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா நல்ல மஞ்சள் கலரில் வரும். இப்போ இதையும் நம்ம அப்படியே ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா தட்டு மாதிரி அளவுக்கு நம்ம அப்படியே உதிரி உதிரியாக போட்டுடலாம்.
இந்த மாதிரி போடும்போது தான் நமக்கு மிக்சர் வந்து கரெக்டாக வரும். பாருங்கள், இது நல்லா எல்லோ கலரில் இருக்குது. எல்லோ கலரில் நீங்கள் வேணும்னா செஞ்சுக்கலாம், இல்லைன்னா நார்மலாகவும் செஞ்சுருக்கேன், அது மாதிரியும் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி 3 தட்டு அளவுக்கு வந்துருச்சு. எனக்கு 3 இதையும் எடுத்து நான் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம மசாலா எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா எண்ணெயை வந்து நான் வடித்து எடுத்துட்டேன். சுத்தமாக இருந்தால் தான் நமக்கு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை ஆல்ரெடி நமக்கு சும்மாவே சாப்பிட்லாம், இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி பொரிச்சிட்டு சாப்பிட்டா தான் மிக்சருக்கு நல்லா இருக்கும். இப்படி ஒரு வடிகட்டியில் செஞ்சுட்டு நல்லா தட்டி விட்டுட்டு இப்போ வேர்க்கடலையும் நான் 50 கிராம் அளவு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா நம்ம அடுப்பை வந்து நல்லா கொஞ்சம் ஹையில் கூட வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கும்போது நல்ல மொறு மொறுன்னு நல்லா வாசமாக வந்துச்சு. இப்படி தட்டும்போது ஆயில் இறங்கிரும். இது கூடவே 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, 10லேருந்து 15 பூண்டை நல்லா தட்டிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது ஆயிலும் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாது. இது எல்லாத்தையுமே நமக்கு ஈஸியாகவே எடுத்துட முடியும். இதே போல் இப்போ இதையும் நல்லா பொரித்து எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் இப்படி பொரிக்கும்போது. இப்போ இதை எடுத்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. இந்த மாதிரி எண்ணெய் சுத்தமாக இருக்கணும். அதுதான் நமக்கு இந்த எண்ணெயை நம்ம அடுத்த தடவை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பொரித்து வச்சுருக்கக்கூடிய பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, பூண்டு, நம்ம கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். இது கூட நீங்கள் வேறு எதுவும் பருப்பு வகைகள் சேர்க்குறதுனா சேர்த்துக்கங்க. இதுவே போதுமான அளவாக இருக்கும். தீபாவளி வேலைகள் அதிகமாக இருக்கிறனால இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸை செய்து பாருங்கள். ரொம்ப சுலபமாகவே செஞ்சாச்சு. இப்போ இதுக்கு காரம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன். காரத்துக்கு ஏற்ப இப்போ நான் எவ்வளோ மிக்சர் செய்வோமோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சாட் மசாலா இருந்தாலும் ஓகே. சாட் மசாலா இருந்தால் நீங்கள் உப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம அப்படியே தூவி விட்டாச்சு. பாருங்கள், பார்க்கவே நமக்கு நாவில் நீர் சொட்டக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல அகலமான ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துட்டதை நல்லா உடச்சி உடச்சி விட்டு நல்லா கைகளை கொடுத்து நீங்கள் பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். காரமாக இருக்கிறதுனால கையில் வந்து காரம் இருக்கும். ஸோ காரத்தை இருக்கிறதால நீங்கள் கையை நல்லா கழுவிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா நல்லா அழுத்தி அழுத்தி கொடுத்து எல்லா மிக்சரையும் நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லா மிக்சரையுமே நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம ஒரு 1/2 மணி நேரத்தில் இதை செய்து முடிச்சாச்சுன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. இந்த மிக்சரை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது